20 ரூபாய் நோட்டுல இதை எழுதி பர்ஸ்ல வைச்சா பணம் தாறுமாறாக சேரும்னு சொல்றாங்க. இது ஒரு ரகசியமான மனப்பாங்கு விதி. நீங்கள் எழுதுற வார்த்தை உங்கள் மனசை பணத்தை இழுக்கும் நிலைக்கு கொண்டு போகும். இந்த ஒரு எளிய டெக்னிக் உங்கள் வாழ்க்கையில் பணத்தை காந்தம் போல இழுக்க வைக்கும். 20 ரூபாய் நோட்டில் நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன் என்று எழுதி பர்சில் வைத்து பாருங்கள். உங்கள் மனப்பாங்கு மாற்றமும் பண ஓட்டமும் தாறுமாறாக அதிகரிக்கும். நீங்க தினமும் இதை பார்க்கிறப்போ உங்கள் மூளை மணி அட்ராக்டிங்க்கு போகும். அதாலே வாய்ப்புகள், இன்பம், வருமானம் எல்லாம் உங்களிடம் வந்து சேரும். 21 நாட்களில் மாற்றம் கண்டிப்பாக உணர்வீர்கள். Manifestation, money mindset, attraction secrets போன்ற விஷயங்களை நான் இந்த டெய்லி அப்லோட் பண்ணுறேன். ஃபாலோ பண்ணுங்க, உங்க வாழ்க்கை மாற்றம் காணும்.